எங்களுக்காக ரேஷன் கார்டு, அது தவிர வந்து வணக்கம், என்னோட பேர் வந்து கல்கி. நான் வந்து ஒரு திருநங்கை, அதாவது அரவாணி. நான் ஒரு அரவாணி பெண். ஆஹ் பொதுவா பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரவாணினாலே யாரு அப்படின்னு தெரியாது நிறைய பேருக்கு. ஆஹ் ஒரு பத்து வருஷமா வந்து அரவாணியோட வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வந்து வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துடைய பார்வை வந்து அரவாணிகள் மத்தியில திரும்பி இருக்கு. ஊடக நண்பர்களும், அதாவது பத்திரிகை துறையை சேர்ந்தவங்களும் டெலிவிஷன் மீடியா காரங்களும் எங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை எல்லாம் புரிஞ்சுட்டு அதுக்காக எங்களுக்கு எங்களுடைய நண்பர்களாக எங்களுக்கு சாதகமாக எங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சமீபத்துல வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது இப்ப நீங்க பத்திரிகைகள் தொலைக்காட்சியில எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? அதாவது ஒரு ஆம்பளைய ஒரு அரவாணி வந்து கடத்திட்டு போ, நிறைய அரவாணிகள் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து அந்த ஆம்பளைய வந்து அரவாணிய மாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி எல்லாம் இருக்கு. இது எந்த வகையில உண்மை, இது அப்படியெல்லாம் மாத்த முடியுமா அப்படிங்கறத பத்தி நாங்க வந்து இங்க சின்னதா ஒரு ஆஹ் வீதி நாடகம் பண்ண போறோம். ஒரு அது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருக்கிற ஒரு நாடகம் தான். அது தொடர்ந்து வந்து எங்களுடைய சமூகத்துடைய பிரச்சனை, எங்களுடைய வாழ்வாதார உரிமைகளுக்கான தேவை, எங்களுடைய வலிகள், வேதனைகள், இது எல்லாத்தையும் பத்தி சிலர் வந்து எங்களுடைய நண்பர்கள், மற்ற நண்பர்கள், அப்புறம் சமூக ஆர்வலர்கள், மாணவ மாணவர்கள் சிலர், இவங்கெல்லாம் வந்து சில கவிதைகள் வாசிக்க போறாங்க. அதை தொடர்ந்து எங்களுடைய சகோதரிகள், அற திருநங்கை சகோதரிகள் எல்லாம் வந்து இங்க கையெழுத்து இயக்கம் ஒண்ணு நடத்துறோம். மயில் போல ஒண்ணு, குயில் போல பாட்டு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, எங்குதுன்னு மனசு போன இடம் தெரியல, எங்க மனசு போன இடம் தெரியல, மயில் போல லா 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 லா.
பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்கா, ஆனா குரல் நீ ஆம்பளையா இல்ல பொம்பளையா? நீ உன் பேர் என்ன?
ஆனந்த் என்கிற அசின், அசின் என்கிற ஆனந்த்.
ஆனந்தா அசீனா. நீ ஒன்பது தானே?
நான் மனுஷி.
இதோ பாருடா, மனுஷியா? அப்ப இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் மனுஷன்னு சொல்லிக்கிட்டு அலையுது.
தெரியாது.
சரி, இந்த மனுஷி கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். இந்தாம்மா மனுஷி, மனுஷி,
சொல்லுங்க ஐயா.
உனக்கு பெத்தவங்க இருக்காங்களா? நீ எந்த ஊரு?
நான் எப்போ ஆம்பளையா இருந்து பொம்பளையா மாறினோ, அரவாணியா மாறினோ, அப்பவே என் அண்ணன் தம்பி எல்லாம் என்னை அடிச்சு உதைச்சிட்டாங்க. எங்க அப்பா என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டாரு. எங்க அம்மா என்ன மறந்துட்டாங்க.
அப்பா அனாதை, உன்னை அடிச்சாலும் கேட்கறதுக்கு ஆளே இல்ல. இல்ல இல்ல, நீ சொல்றதெல்லாம் இங்க கேக்குறது ரொம்ப புதுசா இருக்கு. நீ என்ன சொல்றேன்னு புரியல. உங்கெல்லாம் இந்த சமூகத்துல எப்படிதான்? ஏங்க, நமக்கெல்லாம் இவங்களை எப்படி கூப்பிட்டு பழக்கம்? உசு இப்படிதான் கூப்பிட்டு பழக்கம். இது என்னமோ மனுஷங்கிறது குடும்பம்ங்கிறது ஒண்ணுமே புரியல. உங்களுடைய வேலை என்ன? கடை கடையா போய் பிச்சை எடுக்கிறது. அப்படி பிச்சை போடலன்னா வச்சுக்கேன், அப்படி பிச்சை போடலன்னு வச்சுக்கேன் பண்ணுவேன், அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப வர புதுசா ஏதோ வேலை எல்லாம் பண்ணி ஏதோ எங்களை காலேஜுக்கு எல்லாம் போய் கண்டு போய் பொம்பளையா மாத்துறது, இதெல்லாம் புது புது தொழிலா இருக்குது உங்களுக்கு தான்.
தொந்தரவு பண்ணப்பட்டு, பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு, கிண்டல் பண்ணப்பட்டு நாங்க படிப்பை விட்டுறோம். எங்களுடைய வயசு வரும்போது நாங்க பொம்பளையா மாறணும்னு நினைச்சு வீட்டை விட்டு வெளில வந்துடுறோம். இல்லைன்னா அண்ணன் தம்பி மூலமா துரத்தப்படுறோம். சமூகங்கிற பொது வெளியில வந்தா பொம்பளையா இல்ல ஆம்பளையான்னு சந்தேகத்தோட பாக்குறாங்க. அரவாணின்னு தெரிஞ்சு எவன் வேலை கொடுக்குறான்? ஒருத்தராவது அரவாணிய உன் வீட்டுல ஒரு வேலைக்காரியா வச்சுக்குவாங்களா? நிச்சயமா மாட்டாங்க. ஒரு கண் இல்லாதவங்க, காது கேட்காதவங்க, உடல் ஊனம் இருக்கிற உடல் ஊனமா இருக்கிறவங்களை எல்லாம் வீட்டுல வேலைக்கு வச்சுப்பாங்க. ஆனா ஒரு அரவாணிய வேலைக்கு வச்சுக்கவே மாட்டாங்க. அது மாதிரி எந்த ஒரு அங்கீகாரம் இல்லாத அரவாணிங்க என்ன பண்ணுவாங்க? இந்த சமூகத்துல அவங்க வெறும் உமிழ்நீர் ஒரு எச்சம்தான். சமூக போட்ட ஒரு எச்சம் அவங்க. அவங்க பாலியல் தொழில் தான் செய்யறாங்க, பிச்சை தான் எடுக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு இந்த சமூகம் தந்திருக்கிற பரிசு. சின்ன வயசுல இருந்து இந்த சமூகத்தால குத்தப்பட்டு குத்தப்பட்டு வேதனைப்பட்டு வெறுப்பா இருக்குது அவங்க நெஞ்சம். அவங்க வாழ்க்கையே வெடிச்சு போய் கிடக்குது. நான் கேக்குறேன், ஒரு சின்ன வயசுல இருந்து உன்னை வந்து குத்தி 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 இருந்தா நீ வெளியில வீட்டை விட்டு வெளியில வரும்போதே உன்னை ஒருத்தன் ஒன்பதுன்னு சொன்னா
ஏய், வாட்டி சொன்னா
நீ நினைக்கிற மாதிரி ஒரு ஆம்பளைய கடத்திட்டு போய் அவனோட ஆண் உறுப்பை அறுத்து அவனை வந்து பொம்பளை பண்ணலாம்னு நினைச்சா அது ரொம்ப ஒரு முட்டாள்தனமான காரியம். பொம்பளைங்கிற உணர்ச்சி ஆன்மாவிலிருந்து வர்றது, மனசுல இருந்து வர்றது. அது வந்து உடல் சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது. இன்னொன்னு புரிஞ்சுக்க, எந்த ஒரு ஆணையும் வந்து அரவாணிய மாத்தலாம்னு நினைச்சு அவனை வந்து கடத்திட்டு போய் அவனோட ஆண் உறுப்பை அறுத்து அவனுக்கு பொம்பளை வேஷம் போட்டாலும் அவன் பேச்சிலிருந்து நடையில இருந்து பாவனையில இருந்து எல்லாமே அவன் ஆம்பளையாதான் இருப்பான். நினைச்சுக்க நினைக்கிறேன்.
நீ தப்பே பண்றதே இல்ல. நீங்க ஆஹ் தப்பே பண்ண மாட்டீங்களா? நீங்க தப்பே பண்றது இல்லையா அவங்கெல்லாம்?
தப்பு பண்றது இல்லைன்னு நான் சொன்னேன்னா, ஏன் இவ்வளவு பெரிய சமூகத்துல இத்தனை சமுத்திரமா ஆண்களும் பெண்களும் இருக்கிறமே, இந்த ஆண்கள் பெண்கள் சமூகத்துல எல்லாருமே நல்லவங்களா இருந்தா ஏழைங்க எதுக்கு இந்த நாட்டுல இருக்காங்க? ஏழைங்க ஏன் கஷ்டப்படணும்? பணக்காரங்க எல்லாம் கொழுத்து திரிஞ்சு ஏழைங்களோட வாழ்க்கையை சுரண்டி பெரும் முதலாளிகளா இந்த நாட்டுல இல்ல. அவங்கள நம்பிதானே ஏராளமான ஏழைங்கள்லாம் இருக்காங்க. ஆண்கள்ல தப்பு பண்றவங்க இல்ல, ஆண்கள்ல ஆறு வயசு குழந்தைய துடிக்க துடிக்க கற்பழிக்கிறவங்க இல்ல, பெண்கள் இல்ல, பெண்கள்ல பலவிதமான வேஷமான வாழ்க்கை வாழ்றவங்க இல்ல. ஒவ்வொரு சமூகத்திலையும் தப்பு பண்றவங்க இருக்கிறாங்க. ஒரு இந்திரா காந்தியை சுட்டு கொன்னதுக்காக ஒரு சீக்கியனை தண்டிக்கிறதுக்கு பதுவா எல்லா சீக்கியர்களையும் தண்டிச்சாங்க இல்லையா? நான் யார் தப்பு பண்ணாங்கன்னு நீங்க கேட்கறதுக்கு வரல. அரவாணிகளையும் தப்பு பண்றவங்க இருக்காங்க, ஆனா எல்லா அரவாணிகளும் தப்பு பண்றது இல்ல. புரிஞ்சுதா? அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்ன மலைச்சு போய் நின்னுட்ட, ஒண்ணுமே பேச முடியல இல்ல? ஏன் நான் உன்னை கேட்கிறேன், இந்த சமூகத்தை நாங்க வெறுக்கிறோம்னு நான் சொன்னேன்ல, ஆனா இந்த சமூகத்துல இருக்கிற நீ, உனக்கு இந்த சமூகத்து மேல வெறுப்பு இல்லையா? நீ சந்தோஷமா இருக்கியா? உனக்கு இந்த சமூகத்து மேல கோவம் இல்ல? சொல்லு. நீ எத்தனை பேர்த்த சமூகத்தால பாதிக்கப்பட்டிருக்க சொல்லு.
ஆமா, எனக்கும் அந்த சமூகத்து மேல கோவம் தான் இருக்கு, இப்பவும் இருக்கு. எங்கேயோ நமக்கு கண்ணுக்கு எட்டாத தூரத்துல அப்பாவி மக்கள் எல்லாம் செத்து போயிட்டு இருக்காங்க. இப்பவும் அந்த மனுஷங்க யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. அந்த கோவம் இன்னைக்கும் இருக்கு. அரசியல்வாதிகளை நம்பி புரோஜனமே இல்லை, மக்களை நம்பி புரோஜனம் இருக்கு. அந்த மக்கள் மேல இருக்கிற நம்பிக்கையும் போகுது சில காலத்துல. எனக்கு அந்த வருத்தம் இருக்குதான்.
உனக்கு இருக்கு. ஏன் எங்கிருந்தோ வர்ற நம்ம தமிழினம் புலம் பெயர்ந்து இங்க அகதிகளா வாழ்றாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் செத்து மடிகிறாங்கன்னு நீ சொல்ற. உள்நாட்டுக்குள்ளேயே இதே நாட்டுல பிறந்த, இதே நிலத்துல இதே தண்ணி குடிச்சு வளர்ந்த நாங்க எவ்வளவு துன்பப்படுறோம். உள்நாட்டிலேயே நாங்க அகதிகளா இருக்கோம். எங்களுடைய பிரச்சனையை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அதுதான் என்னோட கேள்வி. பரவாயில்ல, இனியாவது புரிஞ்சுக்க, எங்களுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்க, எங்களுடைய வேதனை புரிஞ்சுக்க. ஒரு நாள் இந்த சமூகம் எங்களை ஏத்துக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த மாணவர்களும் எங்களை கேவலமா பேசுற சமூகமும் எங்களை ஏத்துக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னோட தோழமையா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா என்ன எனக்கு எனக்கு கை கொடு. என்ன நீ ஏத்துக்கிறியா?
கண்டிப்பா எல்லா விதத்திலையும் ஒரு பக்கம் தப்பு, இன்னொரு பக்கம் தப்பு, எல்லா விதத்திலயும் இருக்கு. ஆனா அந்த புரிதல் கண்டிப்பா யாருக்கிட்டயும் இல்ல.
கொடுக்கூத்து கிரையென பின் மாயம் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வணக்கம்.